பாகிஸ்தான் எல்லைக்குள் இன்று அதிகாலை நுழைந்த இந்திய விமானப்படை ஜெய்ஷ்-ஈ-முகம்மது தீவிரவாத அமைப்பின் முகாம்களை தாக்கி அழித்துவிட்டு வெற்றிகரமாக திரும்பியுள்ளது.
புல்வாமா தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட பிறகு எந்த நேரமும் இந்தியாவால் பதில் தாக்குதல் நிகழ்த்தப்படலாம் என்ற பயத்தில் பாகிஸ்தான் தனது விமானம் மற்றும் எல்லை பாதுகாப்பு படையினரை தயார் நிலையில் இருக்கச் செய்தது. அங்குள்ள மருத்துவமனைகளும் தயார்படுத்தப்பட்டிருந்தன. எல்லைப் பகுதிகளை பாகிஸ்தான் ராணுவம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தது. எல்லை தாண்டி இந்திய விமானங்கள் நுழைந்தால் சுட்டு வீழ்த்த பீரங்கி படைகளும் காத்திருந்தன. பிப்ரவரி 26 அதிகாலை 3:30 மணி இந்திய விமானப்படை தளத்திலிருந்து சீறி பாய்ந்தது மிராஜ் மற்றும் சுகோய் விமானங்கள். இருட்டை கிழித்துக் கொண்டு திட்டமிட்டபடி பாகிஸ்தானின் பால்கோட் என்ற இடத்தின் அருகே தாழ்வாக பறந்து சென்றன. ஜெய்ஷ்-ஈ-முகம்மது தீவிரவாத அமைப்பின் பயிற்சி முகாம் அருகே சென்று கண்ணிமைக்கும் நேரத்தில் இலக்கை குறிவைத்து தாக்குதல் நடத்தின. ஷக்கோத்தி மற்றும் முசாஃபர்பாத் இடங்களிலும் அடுத்தடுத்து 3 முறை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. சுமார் 1000 கிலோ வெடிபொருட்கள் கொண்டு இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. இந்த தாக்குதலின் போது இந்திய விமானப்படையின் மிராஜ் வெடிபொருட்களை சுமந்து செல்ல அதற்கு பாதுகாப்பாக சுகோய் பின்னால் சென்றது. ஒருவேளை இந்த தாக்குதல் நடவடிக்கை பாகிஸ்தான் ராணுவத்திற்கு தெரிந்து விமானங்களை அனுப்பியிருந்தால் அந்த விமானங்களை சுகோய் சுட்டு வீழ்த்தியிருக்கும். சுமார் 300 தீவிரவாதிகள் வரை இதில் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் எல்லைக்குள் 21 நிமிடங்கள் பறந்து காரியத்தை கச்சிதமாக முடித்த இந்திய விமானிகள் பத்திரமாக இந்திய விமானப்படை தளத்திற்கு திரும்பினர். இந்த தாக்குதல் மூலம் கனக்கச்சிதமாக இந்தியா புல்வாமா தாக்குதலுக்கு பழி தீர்த்துக் கொண்டது. அதே நேரம் இந்த தாக்குதலில் தீவிரவாதிகளை தவிர எந்த அப்பாவி பொதுமக்களும் தாக்கப்படவில்லை என்பதை ஆச்சரியத்துடன் உலக நாடுகள் கவனித்து வருகின்றன. இதனிடையே பாகிஸ்தானில் அந்நாட்டு மக்களும் ஊடகங்களும் தங்கள் நாட்டு இராணுவத்தையும் அரசையும் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. எல்லை தாண்டி வந்து இந்திய விமானங்கள் தாக்கும் வரை என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இதுதான் ராணுவத்தின் தயார் நிலையா என்று கடுமையாக வாங்கி கட்டி கொண்டிருக்கிறது பாகிஸ்தான் ராணுவம். இந்தியா சர்வதேச உடன்படிக்கையை மீறி பாகிஸ்தான் இறையாண்மைக்கு எதிராக எல்லை தாண்டி தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவித்துள்ள பாகிஸ்தான் அரசு நிச்சயம் இதற்கு பதில் தாக்குதல் நடத்துவோம் என்று குமுறி வருகிறது. 2016ஆம் ஆண்டு பதான்கோட் தாக்குதலுக்கு பதில் நடவடிக்கையாக பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்த இந்திய சிறப்பு கமாண்டோ படையினர் அதிரடி தாக்குதல் நடத்தி 38 தீவிரவாதிகளை கொன்றனர். தற்பொழுது நிகழ்த்தப்பட்ட வான் தாக்குதல் பாகிஸ்தான் மண்ணில் மீது நிகழ்த்தப்பட்ட இரண்டாவது சர்ஜிக்கல் தாக்குதலாகும். எனவே நிச்சயம் பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்தினால் அதனையும் இந்திய ராணுவம் வெற்றிகரமாக முறியடிக்கும் என்கின்றனர் ராணுவ வல்லுநர்கள்.